அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய நாள் வந்தாலே ஒவ்வொருவரும் இந்த மூன்று விஷயத்தை அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த மூன்றை தவிர நம்ம சிறப்பாக ஜும்மா நாள்ல வேற எதையுமே ஓதிவிட முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அறிவிப்புகள்ல பார்க்கும்போது இந்த மூன்று விஷயம் அதிகமாக வந்திருக்கு. அந்த மூணையும் தான் நம்ம இன்னைக்கு என்னன்னு பார்த்து அதை கையோட ஓத போறோம். இதை ஓதுவதனால ஜும்மா நாள்ல ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய எல்லா அருட்பாக்கியங்களும் சிறப்புகளும் நன்மைகளும் பலன்களும் கிடைக்கும். இதனால நம்ம ஜும்மாவுடைய நாள்ல அதிக நன்மை பெற்றவர்களாகவும் நம்மளுடைய துவாக்கள் எல்லாம் கபுலானதாகவும் இன்னும் நம்முடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறியதாகவும் தேவைகள் எல்லாம் நிறைவேறியதாகவும் நம்ம இந்த ஜும்மாவை கடப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்று முழுவதும் இதை நீங்க ஓதி இந்த ஜும்மா நாளை சிறப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு வழிகாட்டி கொடுத்திருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் காரணமா கூட இந்த நன்மையான காரியம் மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் ஓதி பலனடையட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்றீங்க. நான் ஒவ்வொரு துவாவும் நீங்க கேட்கிற மாதிரியே அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டிருக்கேன். அல்லாஹு லேசாக்குவான், அல்லாஹு சிறந்ததை உங்களுக்கு கொடுப்பான், கவலைப்படாதீங்க. இந்த ஜும்மாவுடைய நாள் உங்களுக்கு கிடைத்த மிகவுமே அற்புதமான வாய்ப்பு. ஏன்னு பாத்தீங்கன்னா வாரத்துல இருக்கக்கூடிய மற்ற நாளோடு ஜும்மாவுடைய நாள் சிறப்பா இருக்கிறதுனால நீங்க இந்த நாள்ல உங்களுடைய துவாக்களை அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். அதனால இந்த மூன்றையும் ஓதி நீங்க இன்னைக்கு துவா செய்து பாருங்க. இத்தனை நாள் நீங்க கஷ்டப்பட்டிருந்தா கூட அதற்கான விடிவு காலம் உங்களுக்கு இன்னைக்கே கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். உங்க துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த மூணு விஷயம் என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜும்மாவுடைய நாள் வாரத்திலேயே வைத்து சிறந்த நாள் அப்படிங்கிறதுனால வாரம் முழுவதும் நம்ம செய்த பாவம் இருக்கு பாருங்க. போன ஜும்மால ஆரம்பிச்சு இந்த ஜும்மா வரையும் அத்தனை பாவங்களும் அல்லாஹ் நமக்கு மன்னிக்கிறான், நாம பாவ மன்னிப்பு கேட்டால். அதனால நம்ம எட்டு நாள் செய்த பாவத்தையும் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். அதனால முதல் விஷயமே நம்ம வந்து பாவ மன்னிப்புங்கிறது ஜும்மாவில நம்ம செய்ய வேண்டிய பெரிய அமலாக இருக்கு. அதற்காக நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு திக்ர் எடுக்கலாம். அதுல வந்து நாம இன்னைக்கு வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கக்கூடிய திக்ர் எடுத்துக்கலாம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஜும்மா நாளை அடைந்தால் நீங்கள் என் மீது அதிகமாக சலவாத்து கூறுங்கள், அந்த சலவாத்து எங்கிட்ட வந்து காண்பிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதை மலக்குமார்கள் கொண்டு போய் ஜும்மா நாள்ல நபி அவர்களிடத்துல காட்டுவார்களாமா. சுபஹானல்லாஹ். அப்ப இன்னைக்கு ஒரு உம்மத்தாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை சொல்வதை விட பெரிய கடமை வேற எதுவும் இல்லை. ஏன்னா உம்மத்தே உம்மத்தேன்னு வாழ்ந்து மரணித்த அவர்கள் நமக்கு சொர்க்கத்துக்கு போனா கூட அவர்களுடைய பரிந்துரை இல்லாம போக முடியாது. அது அனைத்துக்குமே பாத்தீங்கன்னா நம்ம ஓதக்கூடிய சலவாத்து ஒரு காரணமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்க என் மீது சலவாத்து அதிகமா ஓதுனால்தான் என்னால உங்களுக்கு பரிந்துரை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து யார் அதிகமாக சலவாத்து ஓதுறாங்களோ அவங்க மேல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்ணும் போதுதான் அந்த பரிந்துரையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதனால நீங்க அதிகமாக சலவாத்து ஓதுவது உங்களுடைய நல்லதுக்காக இருக்கிறது. இன்னும் நபியுடைய முஹபத்தும் நமக்கு கிடைக்கும். அதனால இன்னைக்கு நீங்க சலவாத்து ஓதிக்கலாம். அதுல ரொம்பவே வந்து இலகுவானதை நாம இன்னைக்கு எடுத்துக்கலாம். மிகவும் சிறந்ததுன்னா நம்ம தொழுகையில ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம், அந்த ஹத்தியாத்துல நம்ம ஓதுவோம்ல அந்த ஸலவாத்து. நாம இன்னைக்கு என்ன எடுக்கிறோம்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் அப்படிங்கக்கூடிய ஸலவாத்தை எடுத்துக்கலாம். அடுத்து மூன்றாவது நம்ம செய்ய வேண்டிய அமல் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஜும்மா நாள்ல ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துல ஒரு அடியான் ஒரு துவாவை கேட்டால் அந்த துவாவை அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு இந்த நேரத்துல நீங்க துவா செஞ்சா மறுக்காமல் கிடைக்கப்படும்னா அந்த நேரத்தை நம்ம விடலாமா? விடக்கூடாது. ஆனா அந்த நேரம் என்னன்னு எங்கிட்ட கேட்டீங்கன்னா அது வந்து நமக்கு அறிவிப்புகள்லயே வரவில்லை. ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா உலமாக்கள், அது லொஹருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நேரமாகவோ இல்ல அசருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நேரமாகவோ இருக்கலாம்னு சொல்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஜும்மாவுடைய நாள் ஃபஜருடைய தொழுகையில ஆரம்பிச்சு, சொல்ல போனா நம்ம வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு பின்னாடி இருந்தே நம்ம ஓத ஆரம்பிச்சிருது மிகவும் சிறந்தது. அப்படி இல்லாட்டினாலும் ஜும்மாவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து ஆரம்பிச்சு இரவு வரை என்ன பண்ணலாம்னா சிறப்பு துவாக்களை செய்யலாம். அப்ப நம்ம வந்து மணிக்கணக்கா உட்காந்து துவா செய்யணும்னு அர்த்தம் கிடையாது. குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிறப்பு துவாவை எடுத்து வச்சு அதவே நீங்க தொடர்ந்து ஓதலாம். அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு காட்டி கொடுக்குறான் குர்ஆன்லயே சொல்லி, இந்த துவாவை ஒரு அடியான் ஓதுனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அதுதான் அந்த அடியான் ஓதுறதுலயே சிறந்த துவான்னு சொல்லி நமக்கு அறிவித்து கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதாபனார், இந்த துவா தான். அப்ப நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும், ஜும்மாவுடைய நாள்ல இந்த மூணு தான் அதிகமா ஓதணும். ஒண்ணு தௌபா ஓதணும், இன்னொன்னு வந்து சலவாத் ஓதணும், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு துவா ஓதணும். இப்ப நான் சொன்ன மூணு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதை தவிர நீங்க எது வேணா எடுத்துக்கலாம். இருந்தாலும் நாம வந்து இன்னைக்கு என்ன பண்றோம்னா இந்த மூணை வந்து ஓத போறோம். இப்ப இதை எப்படி ஓதணும்னு பாத்தீங்கன்னா நம்ம வேலை செய்யும் போதும் சரி, சும்மா இருக்கக்கூடிய நேரத்திலையும் சரி, ஜும்மாவுடைய நாள்ல என்ன பண்ணணும்னா இந்த மூணையும் சேர்ந்து நீங்க என்ன பண்ணணும்னா ஓதிக்கொள்ளணும். இப்ப நம்ம அதுதான் ஓத போறோம். ஏன்னா இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், அமல்களை கையோடு செய்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. இப்ப நம்ம பார்த்த அந்த மூணையும் ஒட்டுக்கா நம்ம ஓத போறோம். வெறும் ஒரு மூணு செகண்ட் தான் ஆகும் ஒரு தடவை ஓதுறதுக்கு. நாம இப்ப ஒரு சில தடவை வந்து ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல ஜும்மா நாள்ல துவா செய்துட்டு போலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. ஸ்கிரீன்ல வரும், பாத்துக்கோங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம குஃபிர்லி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம குஃபிர்லி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம குஃபிர்லி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம ஃபிர்லி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம ஃபிர்லி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம ஃபிர்லி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம ஃபிர்லி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் அல்லாஹும்ம ஃபிர்லி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி நீங்க வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிக்கொண்டே இருங்க. நம்ம ஏன் வந்து மூணையும் பிரிச்சு பிரிச்சு ஓதலைன்னு பாத்தீங்கன்னா, பிரிச்சு பிரிச்சு ஓதணும்னா நம்ம ஒரு நேரம் செலவாத்து ஓதுவோம், ஓதி விட்டு என்ன பண்ணிடுவோம், அப்புறம் அடுத்த வேலை வந்து நம்ம விட்டுருவோம். ஓதும் போதே மூணும் சேர்த்து ஓதணும். அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் வரும்போது அதுல செலவாத்தும் ஓதி மன்னிப்பும் கேட்டு துவாவும் கேட்ட மாதிரி அமைஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம இப்படி மூணையும் சேர்த்து ஓதுறோம். நீங்க இதை வந்து அடிக்கடி ஓதிக்கோங்க. நம்ம இப்ப என்ன பண்ணலாம்னா இதை ஓதி விட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செஞ்சுக்கலாம். நான் சின்னதா உங்களுக்காக ஒரு துவா செய்றேன். யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் எங்களுக்கு மன்னித்து விடுவாயாக. இந்த ஜும்மாவுடைய நாள்ல எங்களுக்கு ஈருலக பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. எங்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரத்தையும் போக்கி விடுவாயாக. யாரெல்லாம் என்னிடத்துல துவா கேட்க சொன்னார்களோ அவர்களுடைய அத்தனை துவாவையும் அணு அணுவாக நிறைவேற்றி தருவாயாக. எத்தனையோ நபர்கள் கடன்களை அடைக்கிறதுக்காக துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வழியை காட்டி தருவாயாக. எத்தனையோ நபர்கள் குழந்தைகளுக்காக துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு சிறந்த தரமான பாக்கியமான குழந்தைகளை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ பேர் வந்து செல்வத்தை கேட்கிறார்கள் ரஹ்மானே, உன்னுடைய கஜானாவிலிருந்து அவர்களுக்கு செல்வத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. சொந்த வீட்டை தந்தருள்வாயாக ரஹ்மானே. ஹஜ் செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் குடும்பத்துல ஒற்றுமை இல்லாமலும் பிரிந்து வாழ்றாங்க ரஹ்மானே, தொழில் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தொழிலையும் கொடுத்து குடும்பத்துல நிம்மதியும் ஒற்றுமையும் தந்தருள்வாயாக. இன்றோடு அவர்களுடைய அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி இந்த ஜும்மாவை கடக்கக்கூடிய அவர்கள் நிம்மதியாக வந்து வெற்றியோடு கடக்க செய்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தினமுமே ஒரு பயான் வீடியோவும் தினமுமே ஒரு அமலையும் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்க தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ச-, சஹீஹான அறிவிப்போடு படிப்பினை தரக்கூடிய விஷயங்களா எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருக்குமே டெய்லியுமே அதுல பலன் இருக்கும். அதனால வந்து நம்ம வெளியே இருக்கக்கூடிய இமேஜ் வந்து பார்த்துட்டு இதுல நமக்கு தேவை இருக்கும், இதுல நமக்கு தேவை இருக்காதுன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பலன் தரக்கூடிய வகையில தான் போட்டிருக்கோம். அதை யார் பார்த்தாலும் சரி அதுல அவங்களுக்கு ஒரு பலன் இருக்கும். அதனால நம்ம தினமும் போடக்கூடிய வீடியோ எடுத்து வெறும் ஒரு பத்து நிமிஷம் தானே, அதை அல்லாஹ்விற்காக செலவு செய்து நீங்க செஞ்சு பாருங்க. அந்த நாள் முழுவதுமே பார்த்தா உங்களுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் பரக்கத்தும் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.